வளமான வாழ்க்கைக்கு இரகசிய பரிகார முறைகள் பகுதி 1. வளமான வாழ்க்கைக்கு சித்தர்களால் சொல்லப்பட்ட மாந்திரிக தாந்திரிக ரகசிய பரிகார முறைகள். முக்கியமான காரியங்களுக்கு வெளியே செல்லும் போது சிறிது மஞ்சத்தூள் அல்லது ஒரு மஞ்சள் கட்டை எடுத்து செல்ல போகிற காரியம் தடையில்லாமல் முடிவடையும். புதிய வீடு அல்லது கடைகளுக்கு முழு மஞ்சள் 7, கொட்டைப்பாக்கு 7, சிறிய வெள்ளி தகடு, உலோகத்தாலான நாகர் 2 இவற்றையெல்லாம் மூடியுடன் கூடிய வெண்கல கலசத்தில் இட்டு மேற்கு புறமாக வைத்திருக்க சகல நன்மைகளும் உண்டாகும். வீட்டில் உள்ளவர்களுக்கு ஏதேனும் தொற்று நோய் வந்து அவதிப்பட்டால் சிறிய மண் சட்டியில் மஞ்சள் லட்டு, ஒரு முட்டை, 2 நாணயங்கள் மற்றும் சிறிது குங்குமம் வைத்து நோய்பட்டவரின் தலையை 3 முறை வலமாக சுற்றி 4 ரோடு சேரும் இடத்தில் மதியம் 12 மணிக்கு எரிந்துவிட நோய்கள் விலகும். கடன்களால் வெகுகாலம் துன்பப்படும் நபர்களுக்கு 1.25 அடி வெள்ளை துணியை எடுத்து அதில் 4 பக்கங்களிலும் சிகப்பு ரோஜாவை வைத்து கட்டி பின்பு நடுவில் ஒரு ரோஜாவை வைத்து அதை 3 நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் விட கடன்கள் அழியோடு அழிந்துவிடும். வியாபாரம் செழிக்க, வியாபார போட்டி, வியாபாரத்தில் செய்வினை அகல ஒரு ஞாயிறு அன்று 5 எலுமிச்சைகளை பாதியாக வெட்டி அத்துடன் சிறிது வெண்கடுகு மற்றும் மிளகு தூவி பின்பு மூடி விடவும். மறுநாள் திறந்தவுடன் அனைத்தும் கூட்டி இடத்தை விட்டு சிறிது தூரம் சென்று அனைத்தும் எரித்துவிட வேண்டும். எரிப்பதற்கு மண்ணெண்ணெய் அல்லது பெட்ரோல் உபயோகிக்க கூடாது. அனைத்தும் எரிந்ததும் வியாபார இடத்தில் உள்ள எதிர்மறை சக்திகளும் அழிந்து போய் வியாபாரம் செழிக்கும். வேலை, இன்டர்வியூ அல்லது ஏதேனும் புதிய தொழில் முயற்சி தொடங்கும் முன் சம்பந்தப்பட்டவரை கிழக்கு முகமாக நிற்க வைத்து 3 முறை தலையை வலதுபுறமாக சிறிது பச்சை பயிரை வைத்து சுற்றி பின்பு அவர் மேல் தூவி விட வேண்டும். அவர் சென்றதும் அவரை கூட்டி வெளியே பறவைகளுக்கு விடலாம். இந்த செயலில் வெற்றியை தேடித்தரும். அரச மரத்தை சனிக்கிழமை காலை 8 மணிக்குள் 108 முறை வலம் வந்து பின்பு தூபதீபம் நிவேதனம் செய்து வழிபட்டால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் செய்து வரலாம். நன்றி.